அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் புலவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக வந்துருங்க. தார் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்டி மாதிரி வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுங்க. இந்த ஏரியாவிலேயே ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் வந்துக்குதுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம குறைச்சி பேசலாமுங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் மிக மிக கு குறைந்த விலைங்க. ஒரு சென்ட் நாற்பதாயிரங்கிறது. இடம் அருமையான இடங்க. செம்மண் பூமி, வாஸ்துக்கு இருக்குதுங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒட்டுக்கா எண்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு விவசாயி வா பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு டு நாலு இடம் பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.